எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டால் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில்.
எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்க புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்க புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில்.
எப்படி மறப்போம், எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்க புதைக்கப்பட்டால் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் எழும்புமடா ஏதோ ஒரு வடிவம். எப்படி மறப்படி மறப்படி எப்படி மறப்படி மறப்படி எப்படி மறப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்க புதைக்கப்பட்டால் எங்கள் உரிமைகள் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் எழும்புமடா ஏதோ ஒரு வடிவம். எப்படி மறப்படி மறப்படி எப்படி மறப்படி மறப்படி எங்கள் உயிர்கள் மறைக்க புதைக்கப்பட்டால் எங்கள் உரிமைகள் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் எழும்புமடா ஏதோ ஒரு வடிவம். எப்படி மறப்படி மறப்படி எப்படி மறப்படி மறப்படி எங்கள் உயிர்கள் மறைக்க புதைக்கப்பட்டால் எங்கள் உரிமைகள் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் எழும்புமடா ஏதோ ஒரு வடிவம். எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள் உயிர் பெற்று எழும்புமடா ஏதோ ஒரு வடிவத்தில். எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எப்படி மறப்போம்? எங்கள் உயிர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டாலும் எங்கள் உரிமைகளும் உணர்வுகளும் ஒரு நாள்.